வணக்கம் நட்புகளே, இது என்ன பழம்னு தெரியுமென்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். ஆனாலும் சொல்லிக்கொள்கிறேன், பப்பாசி பழம். இந்த பப்பாசி பழம், இந்த பழ வகையெல்லாம் போய் நெல்லியடி சந்தையில் அதிகாலையில் போனால், அதாவது ஒரு ஏழு மணிக்கும் ஆறரை ஏழு எட்டுக்கு இடையில போனால் நீங்கள் கொஞ்சம் விலை குறைஞ்ச விலையில் வாங்கலாம். அதால் லதாங்கி இது காயாகத்தான் வாங்கினான் அன்றைக்கு. அது போட்டி போட்டு வியாபாரிகளோட போட்டி போட்டு ஒரு மூன்று கிலோவோ ஏதோ வேணுனான். அது நேரத்துக்கு நேரம் ஒவ்வொரு விலை விற்பாங்க. வெளியில் நெல்லியடி டவுனுக்கே பார்த்தீங்களேண்டா வெளியில் நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பதுண்டு ஒவ்வொரு கடைக்கு போகும் விலை. தொ நூற்றி முப்பதும் போகும். அது அந்த ஒவ்வொரு கடைக்கு கடை வித்தியாசப்படும். ஆனால் சந்தைக்கும் அப்படித்தான். சில விலை எழுபது விற்பாங்க, எண்பது விற்பாங்க, தொண்ணூறு விற்பாங்க, நூறு விற்பாங்க. இதில் தாங்கி ஒரு நாலு பழம் ஒரு ஆளுக்கு கொடுக்கணும் வந்துட்டும் எனக்கு மாவு என்னது. இது ஒரு கிலோ எழுபது ரூபா காயாக வாங்கினது. அப்போ வியாபாரிகளுக்கு நிற குறைந்தானே, அதால் அவங்க டபுள் விலை விற்கிறாங்க போல். பார்ப்போம், இந்த பழத்தை சாப்பிட்டு பார்ப்போம். இதுக்கு பார்த்துக்கலேண்டா ஒரு பாதிக்கு அஞ்சு விதை இருக்குது, ஒரு பாதிக்கு அஞ்சு விதை இருக்குது. பார்ப்போம், தொடர்ந்து கட் பண்ணுவோம். நேற்றைய மதிய உணவும் பப்பாசி பழமும் பலாப்பழமும். இன்றைய மதிய உணவு இந்த ப பப்பாசி பழம். லதாங்கின்ற நிறை கூடுது, வெயிட் கூடுது, முழங்கால் பிரச்சனை, இருந்தெழும்ப முடியலைன்றுட்டு சோறை தவிர்த்து சமையலும் கொஞ்சம் செய்ய பெஞ்சு தானே. அதால் இன்றைக்கு பப்பாசி பழம் தான் மதிய உணவு. சேமிப்பும் தானே. இது ஒரு ஐம்பது ரூபா பழம் வந்து வச்சா எங்களுக்கு, அதாவது கொள்விலை ஐம்பது ரூபாண்டு வச்சால், வாங்குகிற விலைண்டா இவ நூறுரூவா சொல்லுவாங்க. கொள்விலை ஐம்பது ரூபாண்டா எனக்கு ஐம்பது ரூபாவோட மதிய உணவு ரெடி. Okay, thank you. உடம்பும் வைக்கிது சரியா, உடம்பும் வைக்கிது, முழங்காலும் பிரச்சனை. அப்போ உடம்பை குறைக்கிறக்காண்டி சோறு சாப்பிடாம நேற்று மதியம் சொன்னான், என்ன சொன்னான்னு தெரியா, பப்பாசி பழம் பலாப்பழம். காலையில் நேற்று பயறு. சரி, அதே தான் ச தஞ்சக்கேடு மாதிரி இருக்கும். என்ன பழ வகை சாப்பிட்டா தஞ்சக்கேடு தானே. இப்போவும் மதியம் பப்பாசி பழத்தோடு இருக்கிறேன். உங்களோட வட்டி காட்டின பப்பாசி பழம். அதுவும் என்னென்னு சொன்னால் சும்மா ஏதோ கடவுள் சுகர் தராதபடியாக, இனி தாராதபடியாக, சுகர் இல்லாதபடியாக பழங்களை விரும்பி சாப்பிட்றோம். ஆனால் இது என்ன சொல்கிற, சக்தியே தராது. என்ன த களை தான் இருக்குது, களை தான் தெரியுது. இதை சாப்பிட்டு சக்தி வரா சத்து சக்தி வராத. ஆனாலும் சாப்பிடுவோம். என்ன சொல்ற, ம் முடியலை, முந்தின மாதிரி ஓடி திரிஞ்சு. இதுதான் மதிய உணவு.